شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه، إلى آخر الآية. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, அருள்வளம் பொருந்திய மாதத்தின் ஆரம்ப பகுதியில் நானும் நீங்களும் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரமதான் மாதத்தை முழுமையாக பயனடைந்த கூட்டத்தில் எங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆக்கி வைப்பானாக என்று நான் முதல் பிரார்த்தனை செய்தவனாக, எங்களில் ரமதான் மாதம் வருவதற்கு முன்பு இந்த ரமதான் மாதத்தை எப்படி நாம் கழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த ரமதான் மாதத்தை அடைந்தவர்கள் இருப்பி இருப்பீர்கள். எப்படி இந்த ரமதான் மாதத்தை கழிக்க வேண்டும், எத்தனை தடவை குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டும், எத்தனை ஹதீஸ்களை வாசிக்க வேண்டும், எத்தனை வரலாறு புத்தகங்களை படிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு எப்படி நோன்பு நோக்க வேண்டும், எப்படி நோன்பை பாதுகாக்க வேண்டும், இரவு தொழுகையினுடைய டேஸ்டை எப்படி அடைய வேண்டும் என்றெல்லாம் திட்டமிட்டு ஆசைப்பட்டு நுழைந்தவர்கள் இருப்பீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு அருள் புரிவானாக. இதுவரைக்கும் திட்டமிடாதவர்கள் இதற்கு பிறகாவது ஆரம்ப பகுதியில் இருப்பதினால் முடியும் வரைக்கும் அதற்குள் இந்த ரமதான் மாதத்தை நாம் எப்படி வடிவமைக்கலாம் என்று திட்டமிடுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உதவி செய்வானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக. கண்ணியத்துக்குரியவர்களே, ரமதான் மாதம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எமக்கு அறிமுகப்படுத்துகின்ற போது ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதான் மாதம் வந்தால் எமக்கு ஞாபகம் வருகிறது நோன்பைத்தான். ரமதான் மாதம் வருவது வருகின்ற போது எமக்கு ஞாபகம் வருவது நோன்புடைய ஞாபகம் தான் என்ன செய்யும், அதிகமாக வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரமதான் மாதத்தை அறிமுகப்படுத்துகின்ற போது முதலாவதாக அல்லாஹு தஆலா எதை சொல்லி ஆரம்பிக்கின்றான்? ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறங்கிய மாதம்.
உண்மையிலே ரமதான் முழுக்க ஒவ்வொரு நாளும் குர்ஆன் என்ன செய்யவில்லை, இறங்கவில்லை. எப்படி இறங்கியது? லைலத்துல் கத்ருடைய இரவில் தான் என்ன செய்தது, குர்ஆன் இறங்கியது. அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கலாம் லைலத்துல் கத்ர் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் ரமதான் மாதத்தை சொல்லி சொல்றான் குர்ஆன்ல, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ஒரு நாளில் குர்ஆன் இறங்கியது. ஆனால் அந்த குர்ஆனுடைய அந்த மகிமை ரமதான் மாதத்தையே என்ன செய்தது, அழகுபடுத்துது, சங்கைப்படுத்துது, கண்ணியப்படுத்துது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், முதலாவதாக அல்லாஹ் தஆலா சொல்வது குர்ஆனை. பிறகுதான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, இந்த மாதத்தை யார் அடைகின்றார்களோ அவர் நோன்பு நோற்று கொள்ளட்டும். நோன்பை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், கடமையாக்குறான். எனவே முதலாவது நாங்கள் குர்ஆனை பற்றி கொஞ்சம் பேசலாம். அன்புக்குரியவர்களே, ரமதான் மாதத்தை பொறுத்தவரையில் இமாம் மாலிக் ரஹிமவுல்லா அவர்கள் பொதுவாக மஜ்லிசுல் இல்மி, அதாவது கல்வி சார்ந்த மஜ்லிஸை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருப்பார்கள். மதீனாவில் ஹரத்தில் இல்முடைய மஜ்லிஸில் இருப்பாங்க பொதுவாக. ஆனால் ரமதான் மாதம் வந்தால் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த இல்முடைய மஜ்லிஸை நிறுத்தாட்டி விட்டு குர்ஆன் ஓதுவதற்காக என்ன செய்வாங்க, போவாங்க. அறிவுடைய மஜ்லிஸை ஸ்டாப் பண்ணி விட்டு குர்ஆனை ஓத வேண்டும் என்பதற்காக என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பள்ளியில் ஒரு இடத்துல அமர்ந்து விடுவார்கள். குர்ஆனை அதிகமாக இந்த ரமதான் மாதத்தில் ஓத வேண்டும் என்பதற்காக அறிவுடைய மஜ்லிஸை கூட என்ன செய்வாங்க, ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. அந்த அளவுக்கு குர்ஆனுக்கு முக்கியத்துவத்தை என்ன செய்கிறாங்க, கொடுத்திருக்கிறாங்க. அது மாத்திரமல்லாமல் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்கின்றான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐத்தஹு ஹாஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். அதாவது ஒரு மலையின் மீது நாங்கள் இந்த குர்ஆனை இறக்கியிருந்தால் அந்த மலை என்ன செஞ்சிருக்குமாண்டா, வெடிச்சு சிதறி இருக்கும் என்று அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். என்ன காரணம் என்று சொன்னால், அந்த குர்ஆன்ட வெயிட்டை தாங்க முடியாம மலையே வெடிச்சு சிதறும் என்று சொன்னா, அப்படி ஒரு குர்ஆன் தான் இந்த ரமதான் மாதத்தில் என்ன செஞ்சிருக்கு, இறங்கிருக்கு. அப்ப ரமதான் மாதம்ங்கிறது ஒரு வெயிட்டாக, ஒரு பெருமதி மிக்கதாக இருக்கின்றதா என்பதை நாங்கள் என்ன செய்கின்றோம், புரிந்து கொள்கின்றோம். ரமதான் மாதம்ங்கிறது அவ்வளோ பெருமதி மிக்க ஒரு மாதம் என்பதை நாங்கள் என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட வஹி அறிவிக்கின்ற, அதாவது குர்ஆனிய வசனங்களை ஓதி காட்டுமாறு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கேட்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி காட்டுவாங்க ரமதான் மாதத்தில், சரியாண்டு பார்ப்பாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. அதாவது அந்த குர்ஆனிய வசனங்கள் இறக்கப்பட்ட அவ்வளோ குர்ஆனிய வசனங்களையும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஜிப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி காட்டுவாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல. அப்போ அந்த ரமதான் மாதத்தில் தான் அந்த அந்த வேலை நடக்கும். அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த குர்ஆனுக்கும் ரமதானுக்கும் ஒரு தொடர்பு கொண்டு இருக்கிறது என்பதை என்ன செய்கிறது, காட்டுகிறது. எனவே அதே போன்றுதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த குர்ஆனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நாங்கள் அறிகின்ற போது சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களிடத்தில் வருவாங்க, வனஹ்னு ஃபிஸ் சுஃபா, நாங்கள் திண்ணையிலே அமர்ந்து கொண்டிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கேட்பாங்க, ஐயுக்கும் யுஹிப்பு அன் யக்துவ குல்ல யௌமின் இலா புத்ஹான் அவு இலல் அகீக். மதீனாவுல புத்ஹான் அகீக்ங்கிற இடம் இருக்குது. இந்த இடத்துல ஆரம்பத்தில் ஒட்டக சந்தை இருந்தது. ஒட்டகம் தேவைன்னு சொன்னால் அந்த புத்துஹான் அகீக்கங்கிற இடத்துக்கு போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வந்து சொல்கிறாங்க சஹாபாக்கள்கிட்ட. அந்த சஹாபாக்கள் யாருன்னு சொன்னால் கூடுதலாக முஹாஜிரிங்கள் இருந்தாங்க. எல்லா ஒட்டகம் இல்லை, எல்லாத்தையும் அதிகமான சொத்துக்களை மக்காவில் விட்டுட்டு நெஞ்சாங்க, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தாங்க. அதிகமான ஏழை எளியவர்கள் சஹாபாக்கள் இருந்தாங்க. இப்போ இந்த சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, உங்களை யாருக்கு விருப்பம் அகீக்குக்கு அல்லது புத்துஹானுக்கு சென்று இரண்டு ஒட்டகத்தை எந்த குற்றமும் செய்யாமல் உறவை துண்டிக்காமல் யாரு இரண்டு ஒட்டகத்தை வாங்கி வருவதற்கு விருப்பம் என்று கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, நாங்கள் எல்லாருக்கும் விருப்பம் தான், எங்கள் எல்லோருக்கும் என்ன விருப்பம் என்று சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது புகாரியில எண்ணூத்தி முஸ்லிம்ல எண்ணூத்தி மூன்றாவது ஹதீஸ் இது. அஃபலா யக்து அஹதுக்கும் இலல் மஸ்ஜிதி, உங்களில் ஒருவர் பள்ளிக்கு சென்று ஃபயஅலமு அவ் யக்ரஉ ஆயத்தைனி, இரண்டு வசனத்தை ஓதுகின்றாரோ அல்லது அந்த இரண்டு வசனத்தை கற்கிறாரோ, மின் கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து இரண்டு வசனங்களை யார் படிக்கின்றாரோ அல்லது ஓதுகின்றாரோ, ஹைருன் லஹு மின் நாகத்தைன், அந்த இரண்டு ஒட்டகங்களை பெறுவதை விட இந்த இரண்டு வசனங்களை ஓதுவது சிறந்தது என்று சொன்னாங்க. உண்மையாக எங்கட சமூகத்துக்கு அந்த ஒட்டகம் விளங்காது. எங்கட சமூகத்தில் ஒட்டகத்தை உதாரணம் சொன்னால் என்ன செய்ய மாட்டோம், நாம அதை சரியான அந்த வெயிட்டை புரிஞ்சு கொள்ள மாட்டோம். அந்த காலத்தில் ஒட்டகத்துக்கு வெயிட் இருந்தது. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய வாகனங்கள் எல்லாம் எது எதுவாக இருந்தது? ஒட்டகம். அதுலேயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நாக்கத்தைனி கூமாவைனி என்று சொன்னாங்க. கூமாவைனி என்று சொன்னால் ரெண்டு குமிழ் இருக்கக்கூடிய ஒட்டகம். அது யாருக்கிட்ட இருக்கும் என்று சொன்னால் அரபிகளில் யாரு பணக்காரர்களாக இருப்பாங்களோ அவங்ககிட்ட தான் இருக்கும். அந்த ஒட்டகத்தை வாங்குறதுக்கு எல்லாருக்கும் ஆசை இருந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ ஒரு பென்ஸு அல்லது ஒரு பிஎம்டபிள்யூ அல்லது விலை உயர்ந்த வாகனங்களை போய் ஒரு கடையில் போய் வாங்கிட்டு வர்றதுக்கு யாருக்கு விருப்பம்னு கேட்டால் எல்லாரும் என்ன செய்வோம்? விருப்பம்னு சொல்லுவோம். ஆசை இருக்கும் அதிகமானாக்களுக்கு. அப்படித்தான் ஆரம்பத்தில் சஹாபாக்களிடம் என்ன இருந்துச்சு இருந்துச்சு அந்த ஆசை. ஆனால் அதை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இரண்டு வசனங்களை பள்ளிக்கு வந்து கற்றால் அல்லது ஓதினால் அந்த அந்த இரண்டு ஒட்டகங்கள் கிடைப்பதை விட சிறந்தது என்று சொன்னாங்க. அவ்வளோ பெருமதி அதுக்கு. அந்த இரண்டு வசனங்கள் ஓதுவதன் மூலமாக ஒரு வாகனம் ஒன்று கிடைக்கிறத போல என்று சொன்னாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிம்பிளாக நோமலாக சொல்ல மாட்டாங்க இந்த செய்தியை. ஒரு ஆளுக்கு அது கிடைச்ச மாதிரி உலகத்தில் கிடைக்கும் அல்லது மறுமையில் என்ன செய்யும், அது கிடைக்கும். அப்படித்தான் அதை நாங்கள் என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். அப்போ அந்த அளவுக்கு ஒரு வெயிட் ஒன்று இருக்குது குர்ஆனிய வசனங்களை ஓதுறதுனால. அதுலேயும் பள்ளியில் வந்து குறிப்பாக என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பள்ளியில் வந்து இப்போ ரமதான் மாதம்ங்கிறது ஒரு சான்ஸ் இல்லையா நமக்கு. ஒரு பென்ஸை ஒரு ஒரு பிஎம்டபிள்யூ ஒன்றை வாங்குறதுக்கு இந்த பள்ளியில் வந்து நாம் குர்ஆன் ஓதுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இல்லையா நமக்கு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் அல்லாத காலங்களில் பள்ளியில் வந்து குர்ஆன் ஓதுறதுக்கு நமக்கு சான்ஸ் இல்லை. நிறைய வேலை, நிறைய பிஸியாக இருப்போம் நாம. ஆனால் ரமதான் மாதம் வெறுகுதாம் என்று சொன்னால் முழுக்க எங்களோட பிஸியை நாங்கள் என்ன செய்யணும்னா குறைக்கணும். பதினோரு மாதம் அதுக்குத்தான் நாங்கள் பாடுபடுறோம், வேலை உழைக்கிறோம், தேடுறோம், எல்லாம் செய்கிறோம் நாம. ஆனால் ரமதான் மாதம் வெறுகுதாமண்டா முழுக்க எங்களோட சிந்தனை எரிக்கணும், இதில் நான் நன்மையை தேடிக்கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு தடவை மின்பரில் ஏறுறாங்க. ஏறக்குள்ள முதலாவது ஸ்டெப்பில் ஆமீன்னு சொன்னாங்க, இரண்டாவது ஸ்டெப்பில் ஆமீன்னு சொல்கிறாங்க, மூன்றாவது ஸ்டெப்லையும் என்ன செய்கிறாங்க, ஆமீன்னு சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் ஹுத்பா முடிஞ்சதுக்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஆமீன்னு சொன்னீங்க, என்ன நடந்த, என்ன காரணம் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்னிடத்துல வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யார் மன் அத்ரக ரமதான், இந்த ரமதானை யார் அடைந்து அவருடைய பாவம் மன்னிக்கப்படவில்லையோ அவர் நாசமாகட்டும், நபியே நீங்களும் முஹம்மது நீங்க ஆமீன் சொல்லுங்க என்று சொன்னாங்க. நான் ஆமீன் சொன்னேன் என்று சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு பெருமதியை நாங்கள் யோசிக்கணும். நாங்கள் ரமதான் மாதத்தை அடைஞ்சு ஒரு அல்ல பாவம் மன்னிக்கப்படலண்டா யாரு சொல்றா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, நாசமாகட்டும் பண்ணாங்க. அவரை மூக்கு உடைஞ்சு போகட்டும், அவரை மூக்கு உடைஞ்சு போகட்டும்ங்கிறது நாசமாகட்டும் என்று சொல்றதை போல நாம அதுக்கு நபி அவங்கள்ட்ட சொன்னாங்க, நீங்க ஆமீன் சொல்லுங்க என்று சொன்னாங்க. நான் ஆமீன் சொன்னேன் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப பாவம் மன்னிக்கப்படுறண்டா நாம் என்ன செய்யணும்? முதலாவது ரமதான் மாதம் பெருகுதாமண்டா அந்த சிந்தனை தான் நமக்கு மண்டையில் என்ன செய்யணும், பெறணும். எங்களோட சிந்தனைக்கு பெறணும். அது இந்த மாதத்தில் இந்த பாவம் மன்னிக்கப்படணும், இல்லைன்னா நான் நாசமா போயிருவேனுங்கிற பயம் எங்கட உள்ளத்தில் என்ன செய்யணும், முதலாவது பெறணும். ரமதான் மாதம் பெருகுது, இந்த பாவம் மன்னிக்கப்படலண்டா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கண்ட சபிச்சிருக்கிறாங்க, அந்த சாபம் என்னட்ட என்ன செய்யப்படா வரக்கூடாதுங்கிற சிந்தனை எனக்கிட்ட என்ன செய்யணும், வரணும். எனவே அப்படி வருமாக இருந்தா நாங்க திட்டமிடுவோம், வேலையில விடுவோம், பிஸிகளை குறைப்போம். குறைச்சிட்டு என்ன செய்வோம், ரமதானுக்கண்டே ஆகிருவோம் நாங்க. அப்ப ரமதானுக்கண்டே ஆனோம்டா பள்ளியில தான் எங்களோட அமர்வு கூட அறியும். என்ன வேலை நமக்கு? பள்ளியில வருவோம், இருப்போம், படிப்போம், வாசிப்போம், குர்ஆன் ஓதுவோம். இந்த விஷயங்கள்ல நாங்க என்ன செய்வோம், அதிகமாக ஈடுபடுவோம். ஏனென்றா எங்கள்கிட்ட பாவம் மன்னிக்கப்படணும் என்று விரும்பணும் நான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியில தொடர்ந்து சொல்றாங்க, ஒரு தடவை ஒரு வசனத்தை ஓதினா ஒரு ஒட்டகம், இரண்டு வசனம் ஓதினா இரண்டு ஒட்டகம், மூன்று வசனம் ஓதினா மூன்று ஒட்டகம், இப்படி அதாதிஹின்ன மினல் இபில், எத்தனை வசனங்கள் ஓதுகின்றாரோ அத்தனை வசனங்களுக்கும் ஒட்டகம் கிடைத்ததை போல. சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு ரமதான் மாதம்ங்கிற எவ்வளோ பெரிய பாக்கியம். பள்ளியில் இருந்து இந்த குர்ஆன் வசனங்களை நாங்கள் அழகாக என்ன செய்யலாம், ஓதலாம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹ்வை பற்றி படிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் நமக்கு. இப்போ ஏனைய நாட்களில் நம்ம அல்லாஹ்வை பற்றி படிக்கிறதுக்கு என்ன செய்ய மாட்டோம், ஆசை இருக்கி ஆனால் செய்ய மாட்டோம். ரமதான் மாதம் வந்தால் அந்த ரமதான் மாதம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அதுக்கான சந்தர்ப்பத்தை வழங்குது நமக்கு. இப்போ நாம் வந்திருந்து என்ன செய்யலாம், அல்லாஹ் யார், அவனோட ரஹ்மத் என்ன, அவன் எப்படி இந்த அடியார்களோட ரஹ்மத்தோட இருக்கான், குர்ஆன் எடுத்து குல் ஹுவல்லாஹு அஹத் எடுத்து நாங்கள் என்ன செய்யலாம், வாசிக்கலாம், அதில் அர்த்தங்களை புரியலாம் நாம. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி நாங்கள் என்ன செய்யலாம், படிக்கலாம், வாசிக்கலாம். எத்தனையோ புக்குகள் தமிழ் மொழியில, சிங்கள மொழியில, ஆங்கில மொழியில எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, டிரான்ஸ்லேஷன் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன செய்யலாம், நாங்கள் அதை எடுத்து வாசிக்கலாம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உண்மையாக நான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிச்சோம்டா, உண்மையாக நம்ம அல்லாஹ்வுடைய தூதரை நேசிச்சோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி நாங்கள் என்ன செய்வோம்? படிப்போம். அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி நாங்கள் என்ன செய்வோம்? அறிஞ்சு கொள்வோம், வாசிப்போம் நாங்கள். எனவே இந்த ரமதான் மாதத்தை நாங்கள் அதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பயன்படுத்த வேண்டும். எனவே இதுதான் மிக முக்கியமாக இந்த ரமதான் மாதத்தில் குர்ஆனுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதே போன்று நோன்பை கொண்டும் இந்த ரமதான் மாதம் பெருமிதம் அடைகிறது. குர்ஆனை கொண்டு எப்படி பெருமை, அதாவது ஒரு பெருமதியாக இந்த குர்ஆன் அந்த ரமதான் மாதம் இருக்கின்றதோ அதே போன்றுதான் நோன்பை கொண்டும் இந்த குர்ஆன் இந்த ரமதான் மாதம் ஒரு பெருமதியாக, ஒரு பெருமதி மிக்கதாக காணப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. இந்த செய்தியில இஹ்திசாபன் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நாங்கள் என்ன செய்கிறோம்? கேட்கிறோம். இஹ்திசாபன் என்று சொன்ன என்ன? நன்மையை தேடி, நன்மையை எதிர்பார்த்து, நன்மையை நாடி என்ன செய்கிறது? நோன்பு நோட்கிறது. நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஒரு கம்பெனியில் நம்ம வேலை செய்கிறோம். ஒரு கம்பெனியில் எமக்கு எமக்கு ஒரு வேலை ஒன்று கிடைக்கிது. அந்த கம்பெனியில் நம்ம என்னத்துக்காக சேர்றோம்? அவனுக்கு உழைச்சி கொடுக்கறதுக்காக போகிறோம், இல்லை நாம உழைக்கிறதுக்கு போகிறோமா? நாம தேடி போகிறோமா? நாம் ஒரு சம்பளத்தை தேடி என்ன செய்கிறோம்? போகிறோம். அந்த சம்பளம் சரியான முறைக்கு டைமுக்கு கிடைக்கிறதா இருந்தால் எந்த எங்கட சிந்தனையில் நாம் எந்த குறையும் என்ன செய்யப்படா வைக்கக்கூடாது என்று நாம் விரும்புவோமா இல்லையா? ஏ அந்த நன்மை பூரணமாக நமக்கு, அந்த சம்பளம் பூரணமாக நமக்கு கிடைக்கணும் என்று நம்ம விரும்புவோமே. அதனால் அந்த கம்பெனியில் நாங்கள் என்ன செய்வோம்? சரியான முறைக்கு வேலை செய்வோம். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணமாக சொல்ல போனால், ஒரு போட்டி ஒன்று நடக்குது, ஒரு ஹதீஸ் போட்டி அல்லது இஸ்லாம் சார்ந்த ஏதாவது ஒரு போட்டி ஒன்று நடக்குது. இந்த போட்டியில் நான் வெல்லணும் என்று சொன்னால் எனக்கு அதாவது ப்ரைஸ் ஒன்று கிடைக்க போகுது. உதாரணமாக ஒரு லட்சம் ப்ரைஸ், ஒரு போட்டி நடக்க போகுது, ஒரு ஒரு லட்சம் ப்ரைஸ் கிடைக்க போகுது. எங்களோட கவனம் என்ன செய்யும்? முழுக்க இந்த போட்டியில் நான் கச்சிதமாக என்ன செய்யணும், இந்த போட்டியில் கலந்து வெற்றி பெறணுங்கிறது அந்த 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 தைரியமும் அந்த ஆர்வமும் என்ன செய்யும்னா எங்களோட உள்ளத்தில் சிந்தனையிலையும் கூடிக்கொண்டே இருக்கும். அப்ப நன்மை அந்த பிரைஸை எதிர்பார்த்ததினால தான் அந்த போட்டியில் அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா கச்சிதமாக செய்யணும்ங்கிற அந்த ஆசை வருகுது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நன்மையை தேடி நோன்பு பிடிங்க, நன்மை எதிர்பார்த்து நோன்பு பிடிங்க என்று சொன்னாங்க. அப்ப நன்மை எதிர்பார்த்து நாம நோன்பு பிடிக்கிறோன்னு சொன்னா பெர்ஃபெக்டா நாம் என்ன செய்வோம்? இந்த நோன்பை பிடிப்போம். அதுதான் அந்த ஹதீஸுடைய விளக்கம், இந்த இஹ்திசாபனுடைய விளக்கம் அதுதான்.
நன்மையை எதிர்பார்த்து தேடி நாங்கள் நோன்பு பிடிச்சோம்னு சொன்னால் எங்களோட நோன்பை நாங்கள் என்ன செய்வோம்? பாதுகாப்போம், அழகுபடுத்துவோம், பொறுமை செய்வோம், பர்ஃபெக்டாக இந்த நோன்பை நாங்கள் என்ன செய்வோம்? நோற்போம். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நன்மையை எதிர்பார்த்து நீங்கள் என்ன செய்யுங்க, நோன்பு பிடிங்க என்று சொன்னாங்க. அப்படி நோன்பு பிடிச்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய முன் செய்த பாவம் என்ன செய்யப்படுது? மன்னிக்கப்படுகிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த நோன்பை நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து நாங்கள் என்ன செய்யணும்? இந்த நோன்பை நோற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி நம்மளோட கூலிக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? பொறுப்படுகான். நம்மளோட நன்மைக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்னு சொன்னால் பொறுப்படுகான். உண்மையாக குல்லு அமல் இப்னு ஆதம் யுதாஅஃபுல் ஹஸனா அஷ்ரு அம்சாலிஹா இலா சப்இமிஅத்தி ضعஃபின். பத்து மடங்குல இருந்து எழுநூறு மடங்கு வரைக்கும் ஒரு ஆளுக்கு என்ன செய்யப்படுது? ஒரு நன்மையை செஞ்சாரன்னு சொன்னால் எழுதப்படுது. ஒரு நன்மையை செய்தாரண்டா பத்து மடங்குல இருந்து எழுநூறு மடங்கு நன்மை வரைக்கும் என்ன செய்யப்படுது? ஒரு ஆளுக்கு எழுதப்படுது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லலாம் தெரியுமா? இல்ல சௌம், நோன்பை தவிர அது எனக்குரியது, அதுக்கு நான் தான் என்ன செய்வேன்? கூலி கொடுப்பேன். அப்ப மற்றதுக்கெல்லாம் அல்லாஹ் கூலி கொடுக்குற இல்லையா? தொழுதா தொழுதா அல்லாஹ் கூலி கொடுக்குற இல்லையா? கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்ண்டா, அல்லாஹ்விடத்தில் மட்டில்லாத கூலி என்ன செய்யுது? இருக்குது. மட்டில்ல அப்ப எழுநூறு மடங்குக்கு மேலே என்ன செய்ய போகுது? நமக்கு கூலி கிடைக்க போகுது என்று அர்த்தம். அவ்வளவு பிரம்மாண்டமான நன்மை என்ன செய்ய போகுது? நமக்கு கிடைக்க போகுது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த நன்மை கிடைக்கிறன்னு சொன்னால் எங்களோட நோன்பை நாங்கள் என்ன செய்யணும்? பாதுகாக்கணும், பேணணும், பர்ஃபெக்ட் ஆக்கணும். எனவே அதில் நானும் நீங்களும் என்ன செய்யணும்? கடமை கடமைப்பாடோடு இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்விற்காக ஒரு நோன்பை ஒரு மனிதன் நோற்றால் பஅதல்லாஹு வஜ்ஹு அனின் நாரி சபஈன ஹரீஃபன், எழுபது வருடங்கள் நரகத்தை விட்டும் அவனை தூரமாக்குறான். ஒரு நோன்புக்கு என்ன கூலின்னு பாருங்க, எப்படி என்று சொன்னா எழுபது வருடங்கள் நரகத்தை விட்டும் அவன் என்ன செய்யறான்? அல்லாஹ் தஆலா தூரமாக்குறான் ஒரு நோன்புக்கு. நாம் எத்தனை நோன்பு பிடிக்கும்? முப்பது நோன்பு பிடிக்க போறோம், அல்லது இருபத்தொன்பது நோன்பு பிடிக்க போறோம். யாருக்காக பிடிக்கிறோம்? அல்லாஹ்விற்காக, இஹ்லாஸுக்காக, மன தூய்மையோடு அல்லாஹ்விற்காக நாங்கள் என்ன செய்கிறோம்? நோன்பு பிடிக்கிறோம். இப்படி இஹ்லாஸான முறையில் இந்த நோன்பை ஒரு மனிதன் நோற்றால் எழுபது வருடங்கள் தூரமாக்குறான்னு சொன்னால் எத்தனை நோன்பு நமக்கு கிடைக்குது, எத்தனை ரமலான் கிடைக்குது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு அல்லாஹுக்காக இந்த நோன்பை நோற்று வந்தால் நிச்சயமாக நாங்கள் நரகத்திலிருந்து நாங்கள் என்ன செய்வோம்? விடுவிக்கப்படுவோம்.
எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர் நாளைக்கும் இருக்கிறது. கியாமுல்லைல் போன்ற பல அம்சங்கள் இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி நாங்கள் என்ன செய்வோம், பேசுவோம். அதற்காகவும் நீங்கள் கண்டிப்பாக இந்த அமர்விலே எப்படி பொறுமையோடு நீங்கள் இருந்தீங்களோ அதே போன்று இன்ஷா அல்லாஹ் நாளைக்கும் நீங்கள் பொறுமையோடு இருந்து மிக முக்கியமான ஹதீஸ்களும் அம்சங்களும் இருக்கின்றது. அதை செயல்படுப்பதற்கு இன்ஷா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு உதவி செய்வானாக. இந்த செய்தியோடு நாங்கள் எங்களுடைய உரையை முடித்துக் கொள்வோம். ஹாதா வஸல்லல்லாஹு அலா நபீனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.